அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் இம்மை மறுமை இரண்டிலுமே நம்ம எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ நினைக்கிறோமோ அப்படிப்பட்ட வாழ்க்கையை நமக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு அதிர்ஷ்ட திக்ரை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சின்ன ஒரு திக்ரு தான். ஆனால் நம்ம நினைக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையுமே நம்மக்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கக்கூடியதாக இருக்குது. இந்த திக்ரை நீங்கள் எல்லா விதமான தேவைகளுக்குமே ஓதலாம். அதாவது நாள்பட்ட ஒரு கபூலாகாத தேவை இருக்குது, இன்னும் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றணும், உங்களுடைய வாழ்க்கை நீங்கள் ஆசைப்பட்ட முறையில் நடக்கணும், இப்போது நிறைய பணம் சேர்க்கணும், நிறைய நகை வாங்கணும், ஒரு சொந்த வீடு கிடைக்கணும், சொந்த வாகனம் வாங்கணும், நல்ல ஒரு தொழில் தொடங்கணும், நல்ல வேலை கிடைக்கணும், விரும்பக்கூடிய நபரோட திருமணம் நடக்கணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், இன்னும் இதே போல் நான் மறுமையிலும் உயர்ந்த அந்தஸ்தோட ஒரு மிகப்பெரிய பெருவாழ்வு வாழணும் அப்படின்னு நீங்கள் எதை நினச்சாலும் சரி, இரு உலகிலும் நீங்கள் ஆசைப்படுறதை விட அல்லாஹ் சிறந்த வாழ்க்கையை உங்களுக்கு தருவான். அப்படிப்பட்ட ஒரு அதிர்ஷ்ட திக்ரை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த திக்ரை நம்ம ஓதணும் அப்படின்னா, நம்ம இப்போ ஒரு தேவைக்காக ஓதுறோம் அப்படின்னா அந்த தேவைக்கு உண்டான உதவி அல்லாஹ்விடமிருந்து மறைமுகமாக நமக்கு கொண்டு வரப்படுமா. இதை நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா அல்லாஹ்விடமிருந்து உதவி உங்களுக்கு கிடைச்சே தீரும். அப்படிப்பட்ட ஒரு திக்ரு தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போது அந்த திக்ரு என்ன, எத்தனை முறை ஓதணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதுதான் யா வஹாபு ஹப்லி மின் நியாமத்தி துன்யா வல் ஆஹிரதி இன்னக அந்தல் வஹாப். அற்புதமான ஒரு திக்ரா இருக்கு இல்லையா? இந்த திக்ரில் என்ன இருக்குது? அல்லாஹ்வினுடைய மிகப்பெரிய ஒரு பெயர், அனைத்து தேவைகளையும் உள்ளடக்கியது, அனைத்து தேவைகளையும் கபூலாக்கி தரக்கூடிய ஒரு பெயர். அதுதான் யா வஹாப், பெரும் கொடையாளனே அப்படிங்கிற பெயர் இடம்பெறக்கூடிய ஒரு திக்ரா இருக்குது. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, பெரும் கொடையாளனே, இவ்வுலகிலும் மறுமையிலும் உன்னுடைய நியமத்திலிருந்து எனக்கு பெரும் கொடையளி, நிச்சயமாக நீயே பெரும் கொடையாளனாக இருக்கிறாய். இவ்வளோ ஒரு சிறந்த ஒரு திக்ரு பாருங்க. இதில் எல்லாமே உள்ளடக்கியிருக்கு. நம்முடைய இம்மை மறுமையினுடைய அனைத்து தேவைகளையும் உள்ளடக்கியதாக இருக்குது. இந்த திக்ரை இன்ஷா அல்லாஹ் நீங்கள் மக்ரீபுக்கு பிறகு 100 முறை ஒரே இருப்பில் ஒரு நியத்தை வச்சு ஓதனீங்க அப்படின்னா அந்த நியத்து உங்களுக்கு நடந்து முடியும் இன்ஷா அல்லாஹ். அதற்கு பிறகு நீங்கள் வேறு ஒரு நியத்துக்கு நீங்கள் இந்த திக்கரை ஓதலாம். இன்னும் விரைவாக கபூல் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் தஹஜ்ஜத்தில் இந்த திக்கரை 100 முறை ஓதுங்க. இந்த திக்ரு இன்ஷா அல்லாஹ் யாரையுமே கைவிடாது. ஏன்னா நம்ம ஒரு அல்லாஹ்வினுடைய பெயரை தான் நம்ம கொண்டு அழைக்கிறோம். அதுவும் பெரும் கொடையாளனே அப்படின்னு அல்லாஹுவை அழைக்கக்கூடிய ஒரு பெயர்.
அனைத்தையுமே அல்லாஹ் வழங்கக்கூடிய ஒரு பெயர். இதை கொண்டு இரு உலகிலும் உன்னுடைய நியமத்திலிருந்து எனக்கு வழங்கு அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக அல்லாஹ் நமக்கு அதிகமாக தருவான், நம்ம கேட்குறத விடவும். எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் செல்வம் வேணும்னாலும் இல்லை கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னாலும் உங்களுடைய ஆசைகள், லட்சிய கனவுகளை நீங்கள் அடையணும் அப்படின்னு நினச்சாலும் அன்றாடம் இந்த திக்கரை 100 முறை ஓதுறத வழக்கமாக வச்சுக்கோங்க இன்ஷா அல்லாஹ். இந்த திக்கரை ஓதிட்டு சஜிதாவில் கேளுங்க. அல்ஹம்துலில்லாஹ் உங்களுடைய அனைத்து தேவைகளையும் அல்லாஹ் கபூலாக்கி தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த திக்கரை ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.